இது ராவணன் கோட்டை தான் அப்படின்னு அடிச்சு சொல்றதுக்கு. இது ஒன்னே போதும் நமக்கு as a proof. இங்க இருந்து பாத்தீங்கன்னா வியூ ஒர்த்து ஒர்த்து ஒர்த்துன்னு அந்த மாதிரி ஒர்த்து. ஃபுல் சிக்கன் ரைஸை கேட்டோம். இதை பார்த்தா நாலு பேர் சாப்பிடலாம் பொழுது ஒன்னையே. ராவணனின் கோட்டைடா அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த குளத்துல வந்து ராவணனுடைய குளத்துல கால் வச்சு போக கூடாதான். இந்த இடத்த பத்தின தகவல் உங்களுக்கு வேற ஏதாச்சும் தேவைப்படுதுன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். எங்கேயுமே வந்து ஹிந்துவோ ராவணனையோ ராமரையோ வந்து இவனுங்க கணக்கிலேயே காட்ட மாட்டேன்றானுங்க. வெள்ளைக்காரனே கொடை பிடிக்காம தான் இருக்கான். நம்ம என்னமோ பானன் பாட்டப்பின் சுவிட்சர்லாந்து மாதிரி கொடை பிடிச்சிட்டு இருக்கோம். Very good morning. தம்புல்லால இருக்கும். காலையில் ஒரு ஆறரை மணி பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இங்கிருந்து தாங்க ஒரு இருபது கிலோமீட்டர் சிகிரியா ஃபோர்ட்டு போக போகிறோம். அதுக்கு முன்னாடி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும். ஏதோ ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீலங்காவில் என்ன ஸ்பெஷல் அது கொடுன்னாங்க. அது ரெண்டு மூணு ஐட்டம் சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா இடியாப்பம் இருக்கிறதுனால நாங்கள் இடியாப்பத்தையே சூஸ் பண்ணிட்டோம். இடியாப்பமும் எக்கரியும். வாங்க போய் பார்ப்போம். நாங்கள் வரதுக்கு முன்னாடி டேபிளை செட் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க போல. So we have pineapple, idiyappam, egg curry. அப்புறமா இது என்னன்னு தெரியல, என்ன கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போங்க. தேங்காயில மிளகா போட்டு கொஞ்சம் காரமாக தான் இருக்கு. ஆக்சுவலி இந்த பைனாப்பிள் வந்து நம்ம ஊர் பைனாப்பிள் டேஸ்டோட கொஞ்சம் டிஃபர் ஆகுது. சைஸ் எல்லாம் மோரலஸ் அதே மாதிரி தான் இருக்கு. வேற டேஸ்ட் மட்டும் கொஞ்சம் டிஃபர் ஆகுது.
Here chili are too spicy.
Too spicy because that is homemade one.
Ah, uh-huh.
Come here. Yeah.
Okay.
How you tell me how you prepared this?
<laughs> Oh my God.
What are, what are all the ingredients? Mm.
This is rice flour.
Mm.
Normal hot water, little salt, coconut uh, uh, milk.
Okay. Curry. Ah.
Mm?
This what?
This is sambal, coconut sambal.
Coconut sambal.
This is traditional in Sri Lanka.
Mm.
Every morning people eat this with rice, white rice and this
Mm-hmm. Mm-hmm. Mm.
Okay.
and some uh, dry fish.
Mm-hmm. Mm.
Nice.
இப்போ நம்ம இருக்க இந்த ஹோட்டல் வந்து ஹோம் ஸ்டே மாதிரி. ஸோ நம்ம இருக்கிறது ஹோம் ஸ்டே. இந்த ஹோம் ஸ்டேல பார்த்தீங்கன்னா எங்க வீடு ஃப்ரண்ட்ல இருக்கு, நடுவில் கிச்சன், பின்னாடி வந்து மார்னிங் கெஸ்ட் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ற இடம். இதான் என்னோட பையன். Hi, good morning. நல்லா இருக்கு இந்த setup. Okay, bye bye, nice meeting you.
Bye.
We will see next time. Or you come to India.
Okay. <laughs> No, you come here.
Welcome here.
Yeah, you come with family. Okay.
தம்புலால இருக்கும். தம்புலால இருந்து சிகிரியா போக போறோம். இதுதான் நம்ம தங்கியிருந்த ஹோட்டல்.
தம்புலா ஷானியன் நல்ல ஹோட்டலில். ஆக்சுவலாக இது வந்து டேரெக்டாக ஓனர்ஸே இருக்காங்க. ஃப்ரண்ட்ல வீடு, பின்னாடி வந்து கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு ரூம்ஸ் எல்லாமே. இந்த புத்தா கோல்டன் புத்தா டெம்பிள் இருந்து ஜஸ்ட் ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டர், சிட்டில இருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வெளியில. பட் நல்ல பிளேஸ். ஓகே, டைம் ஆச்சு, சிகிரியா போய் பார்ப்போம். பாய். இல்லை, ஸோ தம்புலால இருந்து சிகிரியா போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இங்கே வந்து கொழும்புல இருந்து நிறைய பஸ்ஸஸ் இருக்கு. கொழும்புல இருந்து திரிகோணமலை போகிற பஸ்ஸு, தென் அனுராதபுரா பஸ்ஸு, கண்டி போகிற பஸ்ஸு எல்லாம் இப்படி தான் போகுது, தம்புலா வழியாக தான் போகுது. அதனால நீங்கள் லைக் கேப் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே மட்டும் வர மாதிரி இருந்தால் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பஸ் எடுத்துகிட்டே நேராக தம்புலா வந்துடலாம். ஆனால் இங்கிருந்து சிகிரியா போயிட்டு வரணும்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு வெஹிக்கிள் தேவை. சிகிரியாவுடைய மெயின் என்ட்ரன்ஸ்
கரெக்டா சினி நாற்பது தானே
போலாம்.
பாஸ் பண்ணி அந்த
சிகிரியா உலக மரபுரிமை வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் போட்டிருக்காங்க. இங்க இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போனா சிகிரியா ரீச் ஆயிரும். சிகிரியா என்ட்ரன்ஸ் வந்துட்டோம், அவ்வளவுதான். செக் போஸ்ட், இங்க டிக்கெட் வாங்கணுமா என்னன்னு தெரியல, பார்க்க. ரைட் நோ சிகிரியாவுடைய என்ட்ரன்ஸ் கார் பார்க்கிங்ல இருக்கும். ஸோ இந்த மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தான் எல்லாமே ஸ்டார்டிங். சிகிரியா குன்று ஆயிரத்தி ஐம்பது மீட்டர் உள்ளே போனால் தெரியும்.
Kurz die Kamera nehmen und reinfilmen.
So just என்ட்ரன்ஸ்லேயே ஒரு மியூசியம் டிக்கெட் கவுண்டர் இருக்குங்க. இங்கே தான் டிக்கெட் வாங்கிட்டு மேலே போகணும். இந்தியன்ஸ்க்கு வந்து ஆஃப் the ticket தான், லைக் ஃபாரினர்ஸ்க்கு வந்து ஃபுல் டிக்கெட் வாங்குறாங்க. மேபி ஸ்ரீலங்கன்ஸ்க்கு வந்து ஃப்ரீன்னு நினைக்கிறேன். டிக்கெட் எவ்வளோன்னு தெரியல, போய் கேட்போம். சாரி, இதுக்கு முன்னாடி போன இடம் வந்து லோக்கல்ஸ்க்கு, இங்கே தான் ஃபாரினர்ஸ்க்கு. சிகிரியா ஜஸ்ட் அங்கேருந்து ஒரு twenty metres ticket counter. U S dollar முப்பது டாலர் போட்டிருக்கான் ஒரு ஆளுக்கு. மேபி இந்தியன்ஸ் பாதி இருக்குமா என்னன்னு தெரியல, போய் வாங்கலாம். கேட்ட வரைக்கும் பாதி தான் சொன்னாங்க. பரவாயில்ல, டேரெக்டாக கிரெடிட் கார்டு பேமெண்ட்லாம் அக்செப்ட் பண்ணுறாங்க.
I'm going to discuss with you about the some summary of the Sigiriya, right? Sigiriya is belong to the in third century. We are talking about the third century and the fifth century, right? In third century, the Sigiriya was used by the monastery. And uh, in fifth century, King Kashyapa came here, and after that, uh, King Kashyapa, this place has converted into the palace.
ஸோ டிக்கெட் வழியாக வாங்கியாச்சு. சார்க் கண்ட்ரீஸ்க்கு வந்து South Asian Association for Regional Cooperation SAARC. So SAARC கண்ட்ரீஸ்க்கு வந்து லைக் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. தேர்ட்டி யூஎஸ் டாலர் இருந்து ஃபிஃப்டீன் யூஎஸ் டாலர். டேரெக்டாக வந்து கிரெடிட் கார்டில் பே பண்ணலாம். ஆனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அங்கே ஒரே ஒரு பச்சை கலர் போர்டில் போட்டிருக்காங்களே ஒழிய லைக் வேறு எதுவும் பெருசாக தெரியல. ஸோ அதனால் மறக்காமல் பாஸ்போர்ட் கொண்டு போங்க. ஸோ ஒரு சின்ன கஃபிடேரியா இருக்குது ரைட் ஹேண்ட் சைடில். அவங்களுக்கு ஜூஸு எல்லாமே வச்சுருக்கான். லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் முதல் கொண்டு எல்லாமே வச்சுருக்கான். ராவணனின் கோட்டைடா அப்படின்ற மாதிரி கோட்டை வாசல்ல இருக்கும் என்ட்ரன்ஸ். இது என்ட்ரன்ஸ்ல ஒரு பெரிய அகழி இருக்கு. அதுக்கும் முன்னாடி இவனுங்க டிக்கெட் போட்டு போட்டு வச்சிருக்கானுங்க. ராவணன் கூட டிக்கெட் கேட்டிருக்க மாட்டான், இவங்க டிக்கெட் கேட்குறாங்க. ஆ போலாம். You can. வாங்கிங்க சார், அதை வச்சுங்க. Thank you. செம்ம அழகா இருக்குங்க குளம். ஃபுல்லா அல்லிப்பூ போல இருக்கு. அல்லிப்பூவா தான் சின்ன, இது அல்லிப்பூவா தாமரை பூவா? கோட்டையோட என்ட்ரன்ஸ்ல இருக்கிற தாமரை குளம். தாமரை குளம்லாம் கிடையாது, இது ஆக்சுவலா அகழி. ஃபுல்லா தாமரை இருக்கு. அங்க ஒரு ஒயிட் தாமரை இருக்கு பாருங்க, வெள்ளை தாமரை தூரத்துல. ஒரு சின்ன பிரிட்ஜு. இங்க இவ்வளவு பெருசா இருக்கு. வர்றதுக்கு வழி கடைசியில இங்க பார்த்தா ஒரு ஆள் போற மாதிரி தான் இருக்கு. ஸோ சிகிரியா என்ட்ரன்ஸ் பக்கத்துலேயே வந்து குன்றினை பார்வையிடுவதற்கான வியூ பாயிண்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒருவர் இது வந்து இன்னர் ரம்பாட், உட்புற அரண்மனை. அரண்மனையில் அரண் தான். இதுதாங்க அந்த வியூ பாயிண்ட். ஸோ இங்கேருந்து பார்த்தா அந்த ஃபோர்ட் மொத்தமாக தெரியுது. கீழே இருக்க குளம், சின்ன சின்ன குளம் எல்லாமே தெரியுது. ரைட், ஆல்ரெடி ஃபோட்டோ எடுத்துட்டு நான் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், மேலே போகலாம். சூப்பராக இருக்குங்க வியூ பாயிண்ட்டு. போங்க, அதை எடுத்துட்டு. ஸோ இங்கே என்ன போட்டிருக்காங்கன்னா ஒரு அஞ்சு வந்து வாட்டர் பூல்ஸ் வந்து இருக்குங்களாம். எல்லாமே ஒன்னோட ஒன்று இன்டர் கனெக்டட் போல இருக்கு. ரெண்டாவது எல்லாமே கீழே வந்து வெள்ளை பளிங்கு கற்கள் வந்து போட்டிருக்காங்களாமா. இதெல்லாம் எப்போ நடந்திருக்கு? ஃபிஃப்த் செஞ்சுரியா நடந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறமா வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து டென்த் டு தேர்ட்டீன் செஞ்சுரியில மன்னர் காஷ்யப்ப மன்னர் தான் வந்து இதுல வந்து அஞ்சாவது நூற்றாண்டுல ஆண்டுட்டு இருக்கார் போல. இது ரெண்டாவது மதில் சுவருங்க அந்த பக்கம் இருக்குது. அதை தாண்டி இப்போ மூவாயில் மூன்றாவது என்ட்ரன்ஸ் போல இருக்கு. அகைன் இது ஏன்னா ஃபோர்ட் இல்லையா, எல்லாம் பத்தடி இருக்குங்க. அந்த பக்கம் மதில் சுவரெல்லாம் எப்படி ஒரு அஞ்சு அடி இருக்கும். ரெண்டு பக்கமும் குளம், சும்மா ஜிலு ஜிலுன்னு காத்தடிக்குது.
ஸோ நாம் இப்போ பார்க்குறது தான் சிகிரியா டெம்பிளோடைய history. First to second century B C புத்த மடமாக வந்து இருந்திருக்கு, இல்லை புத்தர்கள் வாழும் இடமா வந்து இருந்திருக்கு. அப்புறமா அரௌண்ட் ஃபிஃப்த் செஞ்சுரியில தான் வந்து காஷ்யப்ப மன்னர் வந்து இந்த அனுராதபுரா தான் வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆக்சுவலாக ஸ்ரீலங்காவுக்கு. அங்கேருந்து இங்கே மாற்றிட்டு இருக்கார் தலைநகரத்தை. ஸோ இந்த சிகிரியால இங்கே வந்து பேலஸ் கட்டிட்டு அப்புறம் இங்கேருந்து ஆட்சி செலுத்தியிருக்காரு. கிட்டத்தட்ட அஞ் அஞ்சுலேருந்து ஆறாம் நூற்றாண்டுலேருந்து பன்னெண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் லைக் பொதுமக்களுக்கெல்லாம் வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க பார்வையிடுறதுக்கு. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு குறிப்பில்லை. பட் அந்த காலகட்டங்கள் நிறைய ஓவியங்கள், பேலஸ், அது மீன் பெயிண்டிங்ஸ் எல்லாம் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து one of the the best அப்படின்னு சொல்கிறாங்க. மேலே போய் பார்ப்போம். அதை நடந்து போகிற ரெண்டு பக்கமும் வந்து சின்ன சின்ன நீர்நிலைகள்ங்க, ரொம்ப அழகாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது அதாவது அந்த அஞ்சு டேங்க் சொன்னோம் இல்லையா, ஸோ அது வந்து இந்த ஸ்ட்ரெச்சு ஃபுல்லாகவே இருக்குது. One two three four last five வரைக்கும். அந்த மூலையில் பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி அங்கேருந்து வந்துட்டு இருக்கு இந்த குளத்துக்கு. இந்த ஆர்கியாலஜி சர்வேயோடைய இது டிஸ்பிளே வச்சிருக்காங்க இல்லையா போர்டு. ஸோ எங்க பார்த்தாலுமே வந்து இது வந்து ஒரு புத்தர் மடம், புத்தர் வாழ்ந்தாங்க, ஒன்னாவது செஞ்சுரியில வாழ்ந்தாங்க, ரெண்டாவது செஞ்சுரி வாழ்ந்தாங்க, இப்படி இங்கே மட்டும் இல்லை, த்ரூ அவுட் நான் இது வரைக்கும் பார்த்த இடம் எல்லாமே வந்து அப்படிதான் போட்டிருக்கு, அப்படிதான் போர்ட்ரே பண்றாங்க. இந்த மாதிரி தான் இந்த புத்த மடம் இருந்த இடம் தான் போட்டிருக்காங்களே ஒழிய நம்ம ஹிந்துவிசமோ இல்லை நம்மளுடைய ராவணன் இருந்ததோ அந்த அந்த ஹிஸ்ட்ரி எல்லாம் எதுவுமே இல்லைங்க. ராமாயண சம்பந்தமான ஹிஸ்ட்ரி எல்லாம் வந்து இங்க எதுவுமே இது வரைக்கும் நான் பார்க்கல. மேபி நாளை பின்ன போனா எதனா இருக்குமா என்னன்னு தெரியல. பட் அஃபிஷியலி நான் எதுவுமே பார்க்கல கவர்மெண்ட் சைட்டை பொறுத்த வரைக்கும். என் என் கோண பொய்கை, ஆக்டகனல் பாண்ட், ஆக்டகனல் பாண்ட் நம்ம பின்னாடி இருக்கிறதாங்க அந்த எண் கோணக குளம், ஆக்டோ ஆக்டகனல் பாண்ட். இந்த குளத்துல வந்து தண்ணி எப்பவுமே வந்து ஓவர் ஃப்ளோ ஆகாதாமா, எப்பவுமே இப்படியே தான் இருக்கணுமாமா. ஏ because தண்ணி லெவல் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அந்த சேனல் கால்வாய் வழியா வந்து அடுத்தடுத்த குளத்துக்கு வந்து போயிடும். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு அது ஆக்டோகனல் ஷேப்ல வடிவத்தில் இருக்கிறதா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாறை மேலே பார்த்தீங்கன்னா நடுவில் படிக்கட்டு மாதிரி செதுக்கி வச்சிருக்காங்க இல்லையா, காவல் மெய்காப்பாளர்கள் வந்து மேலே போறதுக்கு. நம்ம ராமாயணம் ராவணன் கோட்டைக்கான சான்று இது ஒன்று போதுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா லைக் ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆஹ் ஆஹ் குடியேற்றி மீன் வருடங்கள் வாழ்ந்த பழமை வாழ்ந்த வரலாற்றுக்கு முற்பட்ட குடியேற்றங்கள் பற்றிய ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளனன்னு போட்டிருக்காங்க. அதாவது நம்மளுடைய ராமாயணம் நடந்தது ஏழாயிரம் வருஷம் திரேதா யுகத்துல. ஸோ ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்பட்டதுன்னா இப்போ ஆல்மோஸ்ட் ராமாயணம் பீரியட் தானே. அப்போ இது ஒன்னே போதும் நமக்கு அஸ் ஏ ப்ரூஃபா லைக் இது ராவணன் கோட்டை தான் அப்படின்னு அடிச்சு சொல்றதுக்கு.
கிட்டத்தட்ட ஒரு முப்பது கல் குகைகள் இருந்திருக்கு. இது இந்த இடம் சுத்தி எல்லாத்துலயும் உள்ள வந்து சிற்பம் மீன் செதுக்கி இருக்காங்க. பிரம்மி எழுத்துக்கள். ஸோ உங்களுக்கே தெரியும், பிராமியில வந்து தமிழ் பிராமி அதெல்லாம் தான் வந்து தமிழுடைய ஓல்டு எழுத்துக்கள். ஓகே இல்லைங்களா? தமிழ் பிராமி எழுத்துக்கள். ஆனா இங்க தமிழ் பிராமி டிஸ்கிரைப் பண்ணல, ஆனா பிரம்மி எழுத்துக்கள்னு போட்டிருக்காங்க. அதாவது இங்க என்ன சிம்பிளா என்ன போட்டுட்டு இருக்காங்கன்னா, ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இங்க குடியேற்றங்கள்லாம் இருந்திருக்கு, ஆனாலும் மொண்டசரி வந்து இருந்திருக்குன்ற மாதிரி போட்டுட்டானுங்க. எண்ட் ஆஃப் the டே இவனுங்க எங்கேயுமே வந்து ஹிந்துவோ ராவணனையோ ராமரையோ வந்து இவனுங்க கணக்கிலேயே காட்ட மாட்டேன்றானுங்க. நான் சொன்ன மாதிரி இங்கே நிறைய குகை இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் நான் கோயில்னு சொல்லிட்டு முப்பது கோயில் கிடையாது, முப்பது வந்து குகை. ஓகே, அந்த கல் அந்த முப்பது குகைக்குள்ளதான் வந்து இந்த பிரம்மி எழுத்துக்கள்லாம் வந்து பொறிச்சிருக்காங்க. ரைட், குகையெல்லாம் போட்டிருக்காங்க. நாகப்பட குகை, ஆசன குகை. வெளியேறும்போது இவ்விடத்தை பார்வையிடலாம். ஸோ போகும்போது பார்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. இங்கே ஒரு குகை இருக்குது, அது என்னன்னு பார்ப்போம். ஸோ இந்த குகை மேலே வந்து வால் பெயிண்டிங்ஸ்லாம் இருந்திருக்கு. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில் பண்ணதா சொல்கிறாங்க. ஆனால் எல்லாமே அழிஞ்சிட்டு இருக்கு. ஏதோ சும்மா கொஞ்சம் நாங்கள் அங்கே பெயிண்ட் ஓட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கு. மேலே போவோம். இந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கு அகலம். ஸோ that நம்ம கால் வச்சுன்னா லைக் முக்கால்வாசி தான் போகுது கால் பதியுது இதில். ஓகே, ஸோ நீங்கள் வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்க, இல்லைன்னா கண்டிப்பாக கீழே விழுந்துருங்க. காலை நீங்கள் வந்து நேராக வைக்காம இப்படி நேராக வைக்காம இப்படி கிராஸாக வச்சிங்கன்னா ஃபுல்லாக வந்து பதியும்.
උඹ ගියාද එහෙට? හරි මං තාම.
இதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய சம்பவம் இருக்கு. இது இது வரைக்கும் வந்ததெல்லாம் ட்ரைலர் தான். இல்லை, இது வரைக்கும்லாம் நார்மலாக தான் இருந்தது. இதுக்கப்புறமா தான் ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி மேலே கூண்டுலாம் கட்டி ஏறிட்டு இருக்காங்க. மேபி அது கிட்ட போனால் உங்களுக்கு நல்லா தெரியும். எங்கே பார்த்தாலும் குளவி கொட்டும், வண்டு கொட்டும், தேனி கொட்டும்னு போய் பார்ப்போம். பாதி தூரம் வந்திருக்கோமான்னு தெரியல. ஆனா இங்கிருந்து பார்த்தாலே லைக் ஃபுல்லா காடாக தான் தெரியுது. இது வந்து பழைய ரூட்டா என்னன்னு தெரியல. இவங்க அந்த மலை ஓரத்துலயே போற மாதிரி இதான் நடுவில் உடஞ்சிருக்கு. போனா உடையுமான்னு தெரியல. இந்த ஏணி படிக்கட்டெல்லாம் உடஞ்சிருக்கு. ஆக்சுவலாக உங்களுக்கு பர்வதமலை தெரியுமான்னு தெரியல. ஆஹ் நம்ம திருவண்ணாமலை பக்கத்துல இருக்கு. அங்க போனீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லா ஆணிய கடப்பாறை பா கடப்பாறை வச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ கடப்பாறையை சொறி வச்சுட்டு அதுல நடக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் இருக்கு. ஆனால் இங்கே உடஞ்சிட்டு இருக்கு. மேலே போய் பார்ப்போம்.
இது என்ன இடம்ன்றதை இங்க முதல்ல பாருங்க. லயன் ஸ்பா டெரேஸ், சிங்கக்கால் முற்றம். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ் மேலே போற கோட்டைக்கு. இந்த சிங்கத்தோட கால் இங்க இருக்க பாருங்க. இதுதான் அதோட மேப்பு. இங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, இப்ப பாருங்க அந்த சிங்கத்தின் பாதத்தை. ஸோ ஆக்சுவலா ரெண்டு சிங்கத்தின் பாதம் வந்து எப்படி இருக்குன்னா, அந்த ஃபியூரியஸ், ஃபியூரியஸ்னா என்ன சொல்றது, ஒரு மாதிரி சீர்ற சிங்கமா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து அந்த பாதம் வந்து இருக்குங்க. அதுக்கு மேல வந்து சிங்கத்தோட வாய்க்குள்ள நுழைஞ்சு போற மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததா சொல்றாங்க. பட் இப்போ வந்து எல்லாமே அழிஞ்சு போயிருக்கு. ஸோ சிங்கத்தோட கால் மட்டும்தான் இருக்கு. அது நம்ம இன்னும் கிட்ட போகும்போது காட்டுறேன். ஆஹ் அதாவது செம வெயில் அடிக்குது, திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு திடீர்னு வெயில் அடிக்குது, என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. வேத்து ஊத்துதுங்க. வெள்ளைக்காரனே கொடை பிடிக்காம தான் இருக்கான். நம்ம என்னமோ பானன் பாட்டப்பின் சுவிட்சர்லாந்து மாதிரி கொடை பிடிச்சிட்டு இருக்கோம். பரவாயில்ல, யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, கொடையை இறக்க மாட்டோம் நம்ம. சிங்கத்தின் பாதத்தை பார்க்க ஆசையா? இதுதான் அது. நம்ம நகைலாம் செம்ம ஷார்ப்பா செதுக்கி இருக்காங்க. லயன் பா ஜைஜாண்டிக்கா இருக்குங்க பாக்குறதுக்கு. அந்த நகையெல்லாம் வந்து அவ்வளோ ஷார்ப்பா செதுக்கி இருக்காங்க. இது இன்னொன்னு. அடுத்தது இது வரும்போது பார்ப்போம். முதல்ல மேலே ஏறுவோம். ஆக்சுவலா இது மேலே இருக்கு இல்லையா, இங்கதான் வந்து சிங்கோடைய வாய் மாதிரி தலை மாதிரி செஞ்சுருக்கிறதா சொன்னாங்க. இப்பெல்லாம் எல்லாம் அழிஞ்சு போச்சு எல்லாம். பெரிய கியூ இன்னைக்கு. லோக்கல் ரஷ் வந்து பயங்கரமா இருக்கு. லீவ் டேஸ்ல வந்து லோக்கல் ரஷ் தான் ஜாஸ்தியா இங்க, அதனாலதான். இல்லைன்னா ஒரு டூ ஹவர்ஸ்லயே மொத்தமே பார்த்துட்டு இறங்கிடலாம்னு சொல்றாங்க. எங்க விழ போறோம்னு தெரியாம இருக்கு. செம காத்து வேற அடிக்குது. மக்கள் எல்லாம் பயந்து பயந்து நடக்கிறாங்க கீழே போறவங்க. சரியான காத்துங்க. ஆஹ் உஷாரா வரணும். இந்த படிக்கட்டு வந்து ரொம்ப பெருமை படிக்கட்டு. கொஞ்சம் காலை தூக்குனாலும் மேல உள்ள கால் உள்ள மாட்டேங்குது. ஆக்சுவலா போறதுக்கு ஒரு வழி, வரத்துக்கு ஒரு வழி மாதிரி பண்ணியிருக்காங்க. இது ஸ்டெப்ஸ் எல்லாமே இவங்க இரும்புல போட்டிருக்காங்க. இல்லை இதுக்கு முன்னாடி இல்லைன்னா இந்த இது ஏற முடியாது போல இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த கடப்பாறை உச்சின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பர்வத மலையில. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு ஆக்சுவலா. இதுக்கு முன்னாடிலாம் அப்படிதான் ஏறி இருப்பாங்க போல. இப்போ வந்து ஃபுல்லா ஏறதுக்கு இறங்குறதுக்கு தனியா ஸ்டெப்ஸ் போட்டிருக்காங்க. செம்ம காத்து. இங்க இருந்து பாத்தீங்கன்னா வியூ ஐயோ ஒர்த்துங்க, ஒர்த்து ஒர்த்து ஒர்த்துன்னு அந்த மாதிரி ஒர்த்து. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் மேலே போயிடலாம். ஆல்மோஸ்ட் ரீச் ஆக போகிறோம். ஏமா வயசாகுதா? இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அமர்நாத் ஏற ஆஃப்டர் ஆல் ஒரு பத்து படிக்கிட்டு ஏற மாட்டோமா? ஷே ஷே ஷே. வெற்றி வெற்றி வெற்றி. மேலே ஏறி வந்துட்டோம். ஒரு வழியா கோட்டையை பிடிச்சிட்டோம், கைப்பற்றிட்டோம். இல்லை நம்மள பேர் இங்கே ஆயிரம் பேர் இருக்காங்க. வாங்க போவோம். ஆல்மோஸ்ட் இன்னும் கொஞ்சம் மேலே ஏறணும், அதுதான் எண்டு. அது இங்கே போயிடுவோம். மேலே அப்படியே பாருங்க, இந்த கிளவுட்ஸ் அப்படியே கவர் பண்ணிட்டே மூவ் ஆகிட்டே வருது, பிளாக் ஆகிட்டே வருது பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கிறதா. ஓகே, இதுதாங்க ஹில் டாப். ராவனுடைய அரண்மனை மலை உச்சியில இருக்கு. ஒரு நாலு டபுள் காட்டு போடுற அளவுக்கு இடம் இருக்குங்க மேல. ஸோ சுத்தியுமே பாத்தீங்கன்னா வெறும் காடு தான். அதாவது இப்பவே இவ்வளவு காடா இருக்குன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஒண்ணுமே இருந்திருக்காது. ஸோ இந்த மலை உச்சியில இருக்க அரண்மனைக்கு பக்கத்துலயே வந்து சின்ன சின்னதா ரெண்டு கிணறு குளம் மாதிரி இருக்கு. ஆஹ் இந்த பக்கம் வந்து வெஸ்டர்ன் என்ட்ரன்ஸ் போட்டிருக்காங்க. நேரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, புத்தர் நின்றுட்டு இருக்க ஸ்டாச்சு தெரியுது இங்க இருந்து. சுத்திலும் வந்து சின்ன சின்ன கிராமங்கள், நிறைய ஏரி எல்லாம் இருக்கு. செம காடு. நைட்லாம் வந்து மாட்டிக்கிட்டா அவ்வளவுதான். ராவணன் சீதாதேவியை தூக்கிட்டு வரும்போது அவர் லேண்டான இடம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது வந்து அசோகா வாட்டிகா பக்கத்துல இருக்க ஒரு ஒரு மவுண்டைன் ரேஞ்ச் அது. ஆஹ் யாருக்கு தெரியும், ஏன்னா கோட்டை இங்கே இருக்கு. ஆஹ் அவர் இறங்குன லேண்டிங் பிளேஸ் வந்து அங்க இருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு இரநூறு கிலோமீட்டர் டிஃபரன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் ஆஹ் இங்கிருந்து. தெற்கு மாளிகை தொகுதி, சவுத் பேலஸ் காம்ப்ளெக்ஸ் இது போறாங்க. ஓகே, கீழே வந்து எல்லாமே பேலஸ்ல இருக்க ஒவ்வொரு ரூம் மாதிரி தெரியுதுங்க. ஒரு பெரிய குளம் இருக்கு, கீழே போய் பார்ப்போம். நீங்க இங்க வரதா இருந்தா கண்டிப்பா சன்கிளாசஸ் மஸ்ட்டுங்க. திடீர்னு செமையா வெயில் அடிக்குது, திடீர்னு இப்ப பாருங்க அப்படியே மேகம் மூடிருச்சு. என்னடா கிளைமேட்ன்ற மாதிரி இருக்கு ஏரியா. அடுத்து நம்ம பார்க்க போற இடம் ராவணன் குளம். செம பெருசா இருக்கு. ஒரு சின்ன கொடையும் ஒரு சின்ன ரெயின் கோட், ரெயின் கோட் சின்னது பெருசுன்னு கிடையாது, like light weight rain coat. இது ரெண்டுமே மஸ்ட்டுங்க மேல வரதா இருந்தா.
ஸோ இந்த குளத்துல வந்து ராவணனுடைய குளத்துல கால் வச்சு போகக்கூடாதான், மீன் செருப்பு காலோட இறங்கக்கூடாது. நல்ல விஷயம். எல்லா மக்களுமே வந்து செருப்பு இல்லாம தான் போயிட்டு இருக்காங்க. கைட்டு எல்லாரும் கையில எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். தண்ணி அதனாலதான் இவ்வளோ ரொம்ப கிளீனா இருக்குங்க. நம்ம ஊர்ல கூட போர்டு இருக்கு, இருந்தாலும் என்ன பிரயோஜனம், யாரும் மதிக்கிறா? நம்ம ஊர்லயும் கூடிய சீக்கிரம் இந்த மாதிரி மக்கள் அறிவோடு நடந்துப்பாங்கன்னு வேண்டிப்போம். சென்ட்ரல் பாத்திங் பூல், நீராடும் பொய்கை. சரவண பொய்கை கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி இது நீராடும் பொய்கை. யார் நீராடுற பொய்கை? ராவணன் நீராடும் பொய்கை. சின்ன சின்ன மீன்லாம் இருக்கு. மீன் அது பொல்யூட் பண்ணாம இருக்கிறதுனால சின்ன சின்ன மீன்லாம் இருக்கு. ஐயோ, போறதுக்கு ஒரு பெரிய கியூ நிக்குது. ஒரு சின்ன சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இருக்குங்க இங்க. ராவணன் இருக்கு. நம்ம ஊர்ல வெளில திண்ணை இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்கு. ஆனா அதுல ஏறி நல்லா சப்பலாங்கால் போட்டு உட்காரலாம், அந்த அளவுக்கு இருக்கு. ஏறுறது ஒரு கொடுமைன்னா இறங்குறதுக்கு மலை பயமா இருக்கு இங்க இருந்து பார்க்கும்போது. ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் ஏறிடுறாங்க. நம்ம கூட வந்தவர் எங்க போனாருன்னு தெரியல, தலைவர் இறங்கிட்டாரா என்னன்னே தெரியலையே, போய் பார்ப்போம். தலைவர் பின்னாடி வேற குழந்தைய வச்சுட்டு ஏறி வராரு. எவ்வளவு தைரியமா வர்றாரு பாருங்க அவரு. தலைவர் அலையக்கா குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு அவ்வளவு தைரியமா. நம்ம நிக்கிறதுக்கே இங்க பயமா இருக்கு. ஒரு வழியா கீழே வந்துட்டோங்க. இதுதான் இந்த ரெண்டாவது பாதம், சிங்கத்துடைய ரெண்டாவது பாதம். ஆக்சுவலா வெளில போறதுக்கு தனி வழி இருக்கு. சரியான கூட்டங்க நம்ம வர்றதுக்குள்ள. காட் சீக்கிரம் வந்தது நல்லதா போச்சு, இல்லைன்னு வச்சுங்க இன்னும் வேலைக்கு இருக்காது. மலையில அப்படியே சப்போர்ட் கொடுத்து பாதை போட்டிருக்காங்க நடக்கிறதுக்கு. மிரர் வால், பளிங்கு சுவர். இவங்க சொல்ற மிரர் வால் வந்து இதுதான், இந்த ஆரஞ்சு கலரா இருக்கு பாருங்க. ஆஹ் கேவ் பெயிண்டிங். இது மேல போனா அந்த கேவ் பெயிண்டிங் போகும் போல இருக்கு. மேல போகாமையும் கீழே போயிடலாமோ?
செமையா இருந்தது ஒரு இடம். அது உள்ள வந்து கேமரா அலோடு இல்லை. ஆக்சுவலாக கேவ் பெயிண்டிங்கு எப்படி போய் எப்படி பெயிண்ட் பண்ணாங்கன்னு சீரியஸாக புரியல. அந்த இடம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அந்த கூண்டு மாதிரி போட்டிருக்கா, அது உள்ளதான் எல்லாரும் மேலே ஏறி இறங்கணும். ஆக்சுவலாக அது அந்த கேவே வந்து அந்த இடத்துல இருக்கு. ஆல்ரெடி இருந்த கேவு கீழே எதுனா விழுந்துருச்சா நிற்கிற இடம் அதுவும் தெரியல. ஸோ அந்த கூண்டு மாதிரி இருக்கிறதுல அப்படியே சுற்றி சுற்றி மேலே ஏறி அந்த கேவ் உள்ளே போயிட்டு பெயிண்ட், பழைய பெயிண்டிங்ஸ் எப்படியும் தௌசண்ட் இயர்ஸ் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பெயிண்டிங்ஸை பார்த்துட்டு திரும்பவும் அதே கூண்டு வழியாகவே கீழே வரணும். ஸோ நம்ம கூட வந்த ஆள் கிடைச்சிட்டாரு, கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்காராம். சபா மண்டபம் ஆடியன்ஸ் ஹால், அந்த அரசர் பீரியட்ல இருந்த சபா மண்டபம். இங்கே தான் உட்காந்து மக்களுடைய குறையெல்லாம் கேட்பாராமா. வழி ஒன்றுங்க, எக்ஸிட் ஆகிற வழி ஒன்று. அது உங்களுக்கு வந்தாவே சைன் போர்ட்ஸ்லாம் இருக்கும். கீழே வந்தால் இங்கே கூல்ட்ரிங்க் ஷாப்பு அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்குது. ஹலோ, ஃப்ரெஷ் ஜூஸ்லாம் வச்சுருக்காங்க. எவ்வளோ சொல்லுவான்னு தான் தெரியல. Hello, mango how much? Six hundred. ஒரு மேங்கோ ஜூஸ் அறநூறுவானா நம்ம ஊர் கணக்குக்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் மேலே. அதனால அது வேணான்னு விட்டுட்டோம். ஆல்மோஸ்ட் எக்ஸிட் வந்தாச்சு. இங்கே நிறைய அந்த டூரிஸ்ட் அந்த இந்த ஷாப்ஸ்லாம் இருக்குது, பொம்மை அந்த சவனியர் ஷாப்லாம் இருக்குது. இந்த ஃபோர்ட் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமேஜினரி பெயிண்ட் ஒன்று இருந்தது, ஒரு போஸ்ட். சான்ஸே இல்லை. அதாவது ஒரு சிங்கம் உக்காந்துட்டு இருக்கு அப்படியே ஃபுல்லாக தலைகளை எவ்வளோ காட்டுறேன் அப்புறமா. இப்போ போயிட்டு நம்ம வண்டி எங்கேன்னு பார்க்கணும். நோ மேன்.
அப்புறம் இந்த நம்பர் இதெல்லாம் கிடையாது.
ஒரு வழியா ராவணன் கோட்டையை பார்த்துட்டு வந்தாச்சு.
இது போட்டா ஸ்ரீலங்கா நம்பர்
அற்புதமான கோட்டைங்க. ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. மிஞ்சி போனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகும் மேலே ஏற. கீழே இருந்து மேலே போகிறதுக்கே ஒரு half an hour forty minutes தான், அதுக்கு மேலெல்லாம் ஆகாது. ஆனால் ஏறதா கொஞ்சம் ஸ்டீப்பாக இருக்கும். படிக்கட்டுலாம் கொஞ்சம் சின்னது, அந்த மாதிரி தானே ஒழிய பட் ஈஸியாக ஏறிடலாம். ஆனால் சின்ன மலைங்க அது. நம்ம ஊரில் இருக்க மலையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. பட் ஸ்டில் வெயில் ஏற ஏற மண்டை தாளிச்சிரும். ஃபுல்லாகவே காடு, சுற்றியுமே காடு. ஆல்மோஸ்ட் ஒரு பத்து இருபது கிலோமீட்டருக்குமே காடு இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக ஒரு ஈவன் ஸ்ரீலங்கா உள்ள ஃபுல்லாகவே காடு தான் அங்கே இருக்குது. நம்ம கொழும்பு தவிர்த்து நான் இன்னும் பெரிய ஊரெல்லாம் எதுவுமே பார்க்கலாம். எலுமை போயிடுச்சு. ஒரு பெரிய யானை. Go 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 no issues. Elephant ride போயிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு பெரிய யானை போயிட்டு இருக்கு. நீங்க தம்புலா வந்துட்டீங்கன்னா கார் எடுக்கணும் கூட அவசியம் இல்லை. ஒரு பஸ் இருக்கு, கவர்மெண்ட் பஸ் இருக்கு. சிகிரியா டு தம்புலா பஸ் இருக்கு. இப்போ தான் பார்த்தேன், four ninety nine bar one அப்படின்றத பஸ் நம்பர். இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக கூட முடிச்சிடலாம் தம்புலா வந்துட்டீங்கன்னா. காட்டுக்குள்ளே தான் போகணும். ஸ்ட்ரைட்டாக திருகோணமலை ஒரு நூறு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் இங்கிறது. எப்படி ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆகும். நடுவில் வர சாப்பிடணும். திருகோணமலையில் பார்ப்போம்.
Trincomalee போகிற வழியில் ஹபரணா அப்படின்னு ஒரு டவுனு, சின்ன டவுனு, அங்கே வந்து சாப்பாடுக்காக நிப்பாட்டியிருக்கோம். ஸோ இங்கே போனீங்கன்னா ஸ்ரீலங்காவுடைய டிஃபால்ட் டிஷ் என்னன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு இப்போ தான் பார்த்தேன். ஸோ இங்கே வெளியில் வந்து இது வடையா பாதிஷானு தெரியல, ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. எல்லாம் மைதா ஐட்டம் தாங்க முக்கால்வாசி இவனுங்க தின்றது. இதை தாண்டி ஆல்ரெடி நாங்கள் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணி, sorry egg fried rice order பண்ணிட்டோம். சிக்கன் வந்து ஃப்ளேவர் ரொம்ப கேவலமாக இருக்குது, அதனால சிக்கன் அவாய்ட் பண்ணுறோம். ஸோ பை டிஃபால்ட்டாக மதியானத்தில் வந்து சாப்பாடு, தாலு, இது ஒரு தாலு, அதுக்கப்புறமா இது உருளைக்கிழங்கா சக்கரவள்ளி கிழங்கான்னு எனக்கு இன்னமும் டவுட்டாகவே இருக்குது. அப்படி ஒரு கறி, ஆனால் தேங்காய் போட்டது இது, இது நல்லா இருக்கு. இதுவுமே சிக்கன் நினைக்கிறேன், ப்ளஸ் உருளை உருளைக்கிழங்குன்னு நினைக்கிறேன், எக்ஸாக்டாக தெரியல. கொஞ்சம் வந்து புளி ஜாஸ்தியாக இருக்க மாதிரியான ஒரு ஃபீலு. இது ஏதோ ஒரு காய்ங்க, இது என்னன்னு எனக்கும் தெரியல. ஸோ இது நாலு தான் வந்து ப்ரிடாமினா நீங்கள் எந்த ஹோட்டல் போனாலும் கறி கேட்டிங்கன்னா அவன் இந்த மாதிரி ஒரு இந்த இதுதான் வந்து கறியாக தருவான் உங்களுக்கு. தால் கேட்டிங்கன்னா தால், அது என்ன தாலுன்னு தெரியல. அது இல்லாமல் உங்களுக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், கொத்து, நம்ம கொத்து பரோட்டா சாப்பிட்றோம்ல, ஸோ அந்த கொத்து தான் அது எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு கிடைக்குது. மோஸ்ட்லி எல்லா இடமும் கூல் ட்ரிங்க்ஸ் வச்சிருக்காங்க. ஃப்ரெஷ் ஜூஸ்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, லிமிட்டடாக, பட் ஸ்டில் கிடைக்குது. பசி வேற கபா கபான்னு எடுக்குது. சுடு தண்ணி வந்திருக்கு. Very good. ரெண்டு ஃபுல் சிக்கன் ரைஸை கேட்டோம். இதை பார்த்தா நாலு பேர் சாப்பிடலாம் முழுகுது ஒன்னையே. ஒரு டெவில்டு ஃபிஷ்னு சொன்னா அது கடைசியில பார்த்தா கருவாடா இருக்கு. ஒரு சூப்பு கொடுத்துருக்கான், இது எப்படி இருக்குன்னு தெரியல. ம் ஆக மொத்தத்துல ஒண்ணு கூட நல்லா இல்லை.
கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல.
சூப்பரா இல்லையா?
பெப்பர் போட்டால் நல்லா இருக்கும்.
ஓகே, இது எடுத்து ஓரம் வச்சுட்டாங்க. சிக்கன் சமோசா திருகோணமலையில இருக்கும். நம்ம ஸ்ரீலங்கன் சீரீஸோடைய மற்ற வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் எல்லாத்துக்குமே லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும்.
இதுதான் ராவணன் மெட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் வரப்போது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய். மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Stay tuned with Discover with Daya.